வணக்கம். இந்த வீடியோவில் ஹைப்போசைக்ளாய்டு எப்படி வரைகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஹைப்போசைக்ளாய்டுங்கிறது ஒரு லார்ஜ் சர்க்கிள்குள்ளே ஒரு ஸ்மால் சர்க்கிள் ரொட்டேட் ஆகும்போது இந்த ஸ்மால் சர்க்கிள் இருக்க ஒரு பாயிண்ட்டு இப்போ ட்ரேஸ் பண்ணுற பாத்து தான் நமக்கு ஹைப்போசைக்ளாய்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டயக்ராமில் பாருங்கள், இந்த லைன் போட்டுக்கிற இடம் ஒரு பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள். இது ரொட்டேட் ஆகும்போது இதோட path one for one for one cycle, சரிங்களா? த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகும்போது அதோட பாத்து பாருங்கள், சரிங்களா? ஃபார் இங்கேருந்து, சரிங்களா, இது ஃபஸ்ட் பாத், இதிலிருந்து இது வரைக்கும் இதுதான் நமக்கு சை ஹைப்போசைக்ளாய்டு கர்வ், சரிங்களா? அடுத்து இதோட ஆங்கிள் எப்படின்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷன் ஆகுது. இதோட சர்க்கம்ஃபரன்ஸு சர்க்கம்ஃபரன்ஸ் கால்குலேட் பண்ணணும் பேஸ்ட் ஆன் டீட்டா. ஃபஸ்ட்டு இந்த starting point, ending point, then இந்த ஆங்கிள் தான் டீட்டா. இது வந்து ஒரு ரிவல்யூஷனுக்கு உள்ள சர்க்கம்ஃபரன்ஸ், சரிங்களா? சர்க்கிள். அடுத்து problem, draw a hypocycloid generated by a rolling circle diameter forty millimeters and the diameter of generating circle is one eighty millimeters. Also draw tangent and normal to the curve from any point on the curve. இந்த ப்ராப்ளத்தில் ஹைப்போசைக்ளாய்டு ட்ரா பண்ண சொல்லியிருக்காங்க. ரோலிங் சர்க்கிள் டயாமீட்டர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டி எம்எம். அதை நம்ம ஸ்மால் டின்னு எடுத்துக்கிறோம். தென் ஜெனரேட்டிங் சர்க்கிள், ஜெனரேட்டிங் சர்க்கிள்ங்கிறது லார்ஜ் சர்க்கிள், இதோட டயாமீட்டர் கேபிட்டல் டின்னு எடுத்திருக்கோம், ஒன் எயிட்டி எம்எம் கொடுத்துருக்குறாங்க. Then also draw the tangent and normal at any point on the curve. அதாவது ஹைப்போசைக்ளாய்டு கர்வில் எந்த பாயிண்டில் வேணாலும் நம்ம டேஞ்சன்ட் அண்ட் நார்மல் ட்ரா பண்ணிக்கலாம். தென் இப்போ டீட்டா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். டீட்டா ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நமக்கு ஏற்கனவே ஃபார்முலா தெரியும். Theta equal to small d divide by capital D into three sixty degree. இதில் இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணால் theta equal to hundred degree. இந்த ப்ராப்ளத்தில் ரோலிங் சர்க்கிள் சர்க்கிளோட radius small r equal twenty five mm and large circle generating சர்க்கிளோட radius ninety MM கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் எபிசைக்கிளை ட்ரா பண்ணும்போது இதை ரெண்டையும் ஆட் பண்ணி போட்டிருப்போம். பட் இந்த ப்ராப்ளத்தில் என்ன பண்ணணும்னா லார்ஜ் சர்க்கிள்குள்ளே தான் ஸ்மால் சர்க்கிள் ரோல் ஆகுது. அதனால் லார்ஜ் சர்க்கிள் ரேடியஸ் மட்டும் இனிஷியலாக ட்ரா பண்ணுங்கள். அதுக்குள்ளே இந்த ஸ்மால் சர்க்கிளை ட்ரா பண்ணணும். ஃபஸ்ட்டு லார்ஜ் சர்க்கிளோட ரேடியஸ்க்கு ஒரு இன்க்ளைன் லைன் ட்ரா பண்ணுங்க. இதோட டைமென்ஷன் நைன்டி எம்எம். டைமென்ஷனை மார்க் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரேடியஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் எடுத்துகிட்டு ஒரு மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுங்க. ரேடியஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்க்கு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுங்க. இந்த பாயிண்ட்டுக்கு சி கொடுங்க. இதுதான் centre of the small circle. சரிங்களா? அது ரோலிங் சர்க்கிள். இப்போ அடுத்து இந்த பாயிண்ட்டுக்கு வந்து ஓ பாயிண்ட் நேம் வச்சிருங்க. சரிங்களா? தென் ப்ரொடக்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு டீட்டா எவ்வளோன்னு தெரியும். டீட்டா ஹண்ட்ரட் டிகிரி. ஹண்ட்ரட் டிகிரிக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிடுங்க. தென் அடுத்து அதோட ஆங்கிளை மார்க் பண்ணிடுங்க. ஹண்ட்ரட் டிகிரி மார்க் பண்ணிட்டோம். அடுத்து நமக்கு இந்த சி பாயிண்ட் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் மெஷர் பண்ணிவிட்டு சி பாயிண்டில் காம்பஸ் வச்சு நம்ம ரோலிங் சர்க்கிளை ட்ரா பண்ணுறோம். ரோலிங் சர்க்கிள் ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து இந்த ரோலிங் சர்க்கிளை நம்ம என்ன பண்ணணும், டுவெல்லாக டிவைட் பண்ணணும். டுவெல்லாக டிவைட் பண்ணுறதுக்கு ப்ரொடக்டரை சென்டர் பாயிண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு எவ்வளோ தெரியும், சர்க்கிளோட ஓ மொத்த டிகிரி எவ்வளோ நமக்கு தெரியும், three sixty degree. Three sixty டிகிரியை டுவெல்லால் டிவைட் பண்ணணும், தேர்ட்டி டிகிரி கிடைக்கும். தென் நமக்கு என்ன ஈச் டிவிஷன் எவ்வளோ ஆங்கிள் டிவைட் பண்ணணும், தேர்ட்டி டிகிரி தேர்ட்டி டிகிரியை மார்க் பண்ணணும். ப்ரொடக்டர் இங்கே வச்சுட்டு thirty sixty ninety one twenty one fifty one eighty. சரிங்களா? அதேமாரி இந்த ப்ரொடக்டரை திருப்பி தலைகீழாக வச்சுட்டு மறுபடியும் thirty sixty ninety one twenty one fifty one eighty mark பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. இப்போ தேர்ட் அந்த பாயிண்டெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு பாயிண்ட் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு நேமிங் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? நேமிங் வந்து இதில் வந்து கிளாக் வைஸ் கொடுக்கணும். நம்ம ரொட்டேஷன் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன், அதனால் நேமிங் வந்து நம்ம கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் நேம் கொடுக்குறோம். Two three four five six seven eight nine ten eleven and twelve. சரிங்களா? தென் இந்த பாயிண்டை ஜாயின் பண்ணுங்க.
ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு, இந்த எல்லா பாயிண்ட்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஆர்க் அடிக்கணும். எந்த பாயிண்ட்லேருந்து, ஓ பாயிண்ட்லேருந்து. இப்போ ஓ பாயிண்ட்லேருந்து டுவெல், சரிங்களா, டுவெல்த்து லைன் வரை பாயிண்ட்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும், இதோட ரேடியஸை மெஷர் பண்ணிவிட்டு ஆர்க் ட்ரா பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஓ பாயிண்ட்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட், சரிங்களா, ஃபஸ்ட்டும் லெவனும் கோயின்சைட் ஆகும், அதனால் அது கம்பைன் ஆகி ஆர்க் அடிச்சிருங்க. அடுத்தது டென்னு டூக்கு, then nine three eight four seven five and six. இந்த ஆர்க்கெல்லாம் அடித்ததுக்கப்புறம் மறுபடி இந்த சென்ட்ரு பாயிண்ட், சரிங்களா, ஸ்மால் சர்க்கிளோட சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஒரு ஆர்க் அடிச்சிருங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, இந்த ஆங்கிளை வந்து ஹண்ட்ரட் டிகிரி எடுத்திருக்கோமா, இந்த ஹண்ட்ரடையும் நம்ம என்ன பண்ணோம், டுவெல்லாக டிவைட் பண்ணோம். ஹண்ட்ரட் டிவைட் பை டுவெல் போட்டால் எயிட் பாயிண்ட் த்ரீ டிகிரி வருது. நம்ம மறுபடியும் ப்ரொடக்டரை ஏதாவது ஒரு சைடு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை eight point three eight point த்ரீயை நம்ம ஸ்பில்டப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம லைன் ட்ரா பண்ணுங்க. இப்போ இந்த ஹண்ட்ரட் டிகிரி நமக்கு என்ன இருக்கும், ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கும். அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த இந்த இன்க்ளைஸ் லைன் இப்போ ட்ரா பண்ணவங்கள அந்த லைனும் இந்த சென்டர் ஆஃப் சர்க்கிளோட சென்டர் லைன் பாருங்கள், இந்த ரெட் கலர் லைன் ட்ரா பண்ணியிருக்குமா, அது மீட் பண்ணுற பாயிண்ட்டுக்கு நம்ம நேமிங் கொடுக்கணும், சி ஒன். சரிங்களா? இந்த இன்க்ளைஸ் லைன் பாருங்கள், இதுவும் இந்த சர்க்கிளோட சென்டர் லைன், சரிங்களா, சென்டர் ஆர்க் ட்ரா பண்ணியிருக்கோமா, இந்த ஆர்க்குக்கு மட்டும் தான் நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணணும். C one, C two, C three, C four, C five, C six, C seven, C eight, C nine, C ten, C eleven, C twelve. அடுத்து கேம்பஸில் இதோட ரேடியஸ் மெஷர் பண்ணிக்கணும். நமக்கு எவ்வளோ ரேடியஸ் கொடுத்துருக்காங்க, small circle radius twenty five mm கொடுத்துருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் எடுத்துகிட்டு இந்த சி ஒன் பாயிண்டில் வச்சு இந்த ஃபஸ்ட்டு ஆர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சர்க்கிளோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்க்கை நம்ம கட் பண்ணணும்.
க்ரீன் கலரில் இங்கே பாரு கட் பண்ணியிருக்கேன், இங்கே கட் ஆகுது. தென் அடுத்து செகண்டு சி டூவில் வச்சு அதே டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் செகண்ட் லைனை கட் பண்ணுறோம். அடுத்து third line, then fourth C ஃபோரில் வச்சுட்டு ஃபோர்த்தில் ஃபோர்த் ஆர்க்கை கட் பண்ணுறோம். Then five, then six, seven, eight, nine, ten, eleven and twelve ஃபைனலாக. சரிங்களா? இப்போ இந்த நம்ம கட் பண்ண ஆர்க்கை ஜாயின் பண்ணால் நமக்கு ஹைப்போசைக்ளாய்டு ஃபார்ம் ஆகும். இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், டார்க்காக ஹெச்பி பென்சில் எடுத்துகிட்டு இந்த எண்டிலிருந்து இந்த எண்டு வரைக்கும், சரிங்களா, நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆர்க்கை ஜாயின் பண்ணணும். இது நம்மளுடைய ஹைப்போசைக்ளாய்டு கர்வ். அடுத்து tangent and normal line draw பண்ணுறோம். கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க, any point on the curve, tangent and normal line எந்த பாயிண்டில் வேணாலும் ட்ரா பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த கர்வில் நான் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுறேன். அந்த பாயிண்ட்டுக்கு பாருங்கள், இந்த ரெட் கலர் பாயிண்ட்டு, இதுக்கு நான் எம்என் நேம் கொடுக்குறேன். அடுத்து இந்த நமக்கு ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் கொடுத்துருக்காங்க ஸ்மால் சர்க்கிள் ரேடியஸு. நீங்கள் காம்பஸில் மெஷர் பண்ணிவிட்டு இந்த எம் பாயிண்டில் உங்களோட காம்பஸ் ஃபிக்ஸ் பண்ணி இந்த சென்டர் லைனை கட் பண்ணுங்கள். எனக்கு இந்த க்ரீன் கலராக இருக்குது, இந்த சென்டர் லைனை கட் பண்ணிட்டேன். அடுத்து இதுக்கு நேமு எம் டேஷ்ன்னு கொடுத்துக்கோங்க. தென் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்கள், எம்மையும் எம் டேஷையும் கனெக்ட் பண்ணுங்கள். தென் இந்த எம் டேஷ் பாயிண்ட்டு நம்ம என்ன ட்ரா பண்ணணும், நம்மளுடைய இந்த இன்க்ளைஸ் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேம் இன்க்ளைஸ் லைன் பேரலாக ஒரு லைன் ட்ரா பண்ணுங்கள். சரிங்களா? இந்த லைன் ட்ரா பண்ண ஓஎம் டேஷ் லைனை இங்கே இந்த டச் ஆகுது பாருங்கள், இந்த இடம் டச் ஆகுது. சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம நேம் கொடுக்கணும். இந்த பாயிண்டை மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டுக்கு நான் என்ன கொடுக்குறேன், என்னன்னு கொடுக்குறேன். சரிங்களா? அந்த பாயிண்ட் நேம் என்னு. தென் அந்த பாயிண்ட் வழியாக நம்ம என்ன பண்ணணும், எம்முக்கும் என்னையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா நமக்கு என்னது, அது நார்மல் லைன். அடுத்து இந்த எண்டுக்கு என் டேஷ் கொடுத்துருக்கேன். இப்போ என் என் டேஷ்னுங்கிறது நார்மல் லைன். அடுத்து இந்த என் என் டேஷ்க்கு நம்ம என்ன பண்ணணும், பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணணும்னா அது நம்மளுடைய டேஞ்சன்ட் லைன். ப்ரொடக்டரு இல்லைன்னா செட் ஸ்கொயர் வச்சுட்டு நீங்கள் இதுக்கு பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணிடுங்க. இதுக்கு டி டி டேஷ்னு நேம் கொடுத்துருங்க.
இது நம்மளுடைய ஃபைனல் கர்வு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஹைப்போசைக்ளாய்டு ட்ரா பண்ணியாச்சு, normal line and tangent line draw பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு நேமிங் கொடுத்துருங்க. டிடி டேஷ்னுங்கிறது டேஞ்சன்ட் லைன், என்என் டேஷ்னுங்கிறது நார்மல் லைன். ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ண டை டயக்ராம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் all dimension are in mm mention பண்ணணும். இதுதான் நம்மளுடைய ஃபைனல் கர்வ். இந்த பிளாக் கலரில் இருக்கிற லைன் மட்டும் தான் டார்க்காக ட்ரா பண்ணணும். ரிமைனிங் எல்லா லைனுமே நம்ம என்ன பண்ணணும், தின்னாக ட்ரா பண்ணணும். லைட்டாக ட்ரா பண்ணால் போதும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.